போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் ஜஸ்டிஸ் ஐஏஎஸ் அகாடமி சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 2024-25 இன்றைக்கி நம்ம மே மாதம் 1ஆம் தேதியில் வந்து நின்றுருக்கிறோம். ஸோ இன்னையிலேருந்து ஒரு தேர்வு பார்த்தோம்னா நமக்கு குரூப் 4 அப்படிங்கிற ஒரு தேர்வு இருக்குது. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 38 நாள் தான் இருக்குது. எல்லாருமே உழைப்போம், ஆனால் புத்திசாலித்தனமாக உழைக்கிறவங்களுக்கு தான் அந்த கனி வந்து ஈஸியாக கிடைக்கும். ஸோ அப்படி தான் நிறைய பேரோட உழைப்பு வந்து அதில் புத்திசாலித்தனம் இல்லாததுனால தான் நிறைய பேரோடைய உழைப்பு வந்து வீணாக போகுது. ஸோ இதை பார்த்து கொண்டு இருக்கிற மாணவர்களோ சரி, இல்லை பெற்றோர்களோ சரி, இல்லை யாராக இருந்தாலும் சரி, நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே வந்து உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா உழைச்சா மட்டும்தான் இந்த உலகத்தில் நம்மளால் வாழவே முடியும். ஸோ ஆனாலும் அந்த உழைப்புக்கேற்ற பலன் இருக்குதா அப்படிங்கிறது எப்பயுமே வந்து ஒரு கேள்விக்குறியாகவே எல்லாருக்குமே இருக்கும். அது சில பேருக்கு தான் வந்து அதனுடைய ஃப்ரூட்ஸை வந்து சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மே 1ஆம் தேதி உழைப்பாளர் தினம் அப்படிங்கிறதுனால நம்ம எல்லாருமே உழைக்கிறவங்க தான், எல்லாருமே உழைக்கிற ஜாதி தான். ஸோ இனிமே உழைக்கும் போது கொஞ்சம் புத்திசாலித்தனமாக, கொஞ்சம் ஸ்மார்ட்டாக உழைச்சி அதற்குரிய பலன்களை இந்த 1ஆம் தேதி மூலமாக நான் வந்து எல்லாரும் வந்து அதனுடைய கனிகளை சாப்பிடணும், இன்க்ளூடிங் மீ, என்னையும் சேர்த்து. ஸோ கனிகளை சாப்பிடணும் அப்படிங்கிறத வந்து நான் வாழ்த்துக்களாக உங்களுக்கு நான் அந்த செய்தியை தரேன். ஸோ மே 1 உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஸோ இந்த உழைப்புக்கேற்ற பலன் உங்களுக்கு, நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகியிருந்தால் அந்த எக்ஸாமில் வந்து வெற்றி பெறதுக்கு கிடைக்கட்டும். இல்லை நீங்கள் வந்து வேறு ஏதாவது தொழில் செஞ்சுருந்தால் அதில் வெற்றி கிட்டட்டும். இல்லை நீங்கள் படிக்கிறவங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் அதில் உங்களுக்கு வெற்றி கிட்டட்டும். ஸோ என்ன வேலை செஞ்சாலும் அல்லது எந்த வேலையை மனப்பூர்வமாக ஆத்மார்த்தமாக செஞ்சாலும் நம்ம அந்த உழைப்பு கூட உண்மையை போடணும், அந்த உண்மையோடு கூட கொஞ்சம் புத்திசாலித்தனத்தையும் போடணும். ஸோ அந்த புத்திசாலித்தனத்தோடு கூட நீங்கள் வந்து நீங்கன்னு இல்லை, நாம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அதை செய்யும்போது அதற்குரிய கனியை நம்ம கண்டிப்பாக சாப்பிடுவோம். ஸோ அதை சாப்பிடணும் அப்படின்றத நான் மனசார நான் வாழ்த்துறேன். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். ஸோ இது வந்து இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து இந்த அரசு பணி தேர்வுக்காக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிற மாணவர்களுக்கு தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அரசு பணி கனவு, அப்போ எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், நம்ம ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருக்கணும் அப்படின்னு. ஸோ அத்தகைய கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறது நிறைய பேருக்கு ட்ரீமாக இருக்கும், நிறைய பேருக்கு அது வந்து ஒரு வெறியாக இருக்கும், நிறைய பேருக்கு அது ஆசையாக இருக்கும். ஆனால் உழைப்போம், ஆனால் அது சரியான ஒரு மெத்தடில் இல்லாமல் இருக்கிறதுனால தான் நமக்கு அதனுடைய கனியை சாப்பிடாமையே போயிடுவோம். இல்லைன்னா நமக்கு ஒரு திறமை இருக்கும், ஆனால் அந்த திறமை வந்து வீணடிக்கப்படும். ஸோ இப்போது நான் அந்த போட்டித் தேர்வு களத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு நான் ஓவராலாக நான் ஒரு விஷயத்தை வந்து சொல்ல விரும்புகிறேன். ஸோ அதை தான் இந்த வீடியோவை பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது பயனுள்ளதாக நீங்கள் கருதுனா சப்ஸ்கிரைப் பண்ணி இதை எல்லாருக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நான் தொடர்ந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நான் போடுறேன். ஸோ இப்போ நான் போய் வீடியோஸ்குள்ளே இருப்போம். ஸோ ஃபஸ்ட் 38 டேஸ். இந்த 38 டேஸில் ஒரு அனாலிசிஸ் நம்ம கொண்டு வரேன், பாருங்கள், அது கரெக்டானு பாருங்கள். நான் ஏற்கனவே ப்ரீவியஸ் இதிலே நான் சொல்கிறது தான். இந்த குரூப் 4 தேர்வை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக லட்சக்கணக்கான மாணவர்கள் அப்ளை பண்ணுவாங்க. ஆனால் வெகு சிலருக்கு மட்டும்தான் அதை ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணுவாங்க என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. இப்போ நல்லா பாருங்கள், இந்த குரூப் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா 6000 வேக்கன்சி, நான் வந்து சும்மா அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன் புரிஞ்சுக்கிறதுக்காக. 6000 வேக்கன்சி. ஏன் சார் புள்ளி விவரத்தோட போடுங்க சார் அப்படின்னு அதை அப்படின்னு போடணும்னு சில பேர் சொல்லுவாங்க. நமக்கு வேண்டாம், நான் புரிந்துக்கிறதுக்காக நான் போடுறேன். ஒரு 6000 வேக்கன்சி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா விஏஓ, ஜூனியர் அசிஸ்டன்ட்ஸு, டைப்பிஸ்ட்டு, ஃபாரஸ்ட்டுன்னு இருக்குது. இதில் இந்த விஏஓ ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2500 போஸ்ட்டு தான் போக முடியும். டைப்பிஸ்ட் அண்டு ஸ்டெனோ டைப்பிஸ்ட் இவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 2500 வேக்கன்சி அவங்களும் இருப்பாங்க. அடுத்தது வந்து பாருங்கள் ஃபாரஸ்ட்டு. இந்த ஃபாரஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 1000 வேக்கன்சி. இதில் வந்து forest guard, forest watcher, forester இதெல்லாமே வந்துடும். அதில் ஒரு 200 சம்திங் வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா ட்ரைபல் மட்டும்தான், அவங்க மட்டும்தான் சூஸ் பண்ண முடியும். ஸோ இப்போது நம்ம ஒரு டைப்பிஸ்ட் முடிக்காதவங்களோ ஃபிசிக்கலி ஃபிட்டாக இல்லாத இருந்தால் நம்ம என்ன சூஸ் பண்ண முடியும்னா, நல்லா பார்த்துக்கோங்க, இந்த 2500 வேக்கன்சிக்குள்ளார நம்ம அடிக்கணும், ஜாப் அடிக்கணும். அப்போ அந்த அளவுக்கு நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் இருக்கணும். நான் சொல்கிறது விளங்கும்னு நினைக்கிறேன். ஸோ டைப்பிஸ்ட் ஜாப்பில் கண்டிப்பாக நம்மளால் உள்ளே போக முடியாது. ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருந்தால் ஃபாரஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அந்த 2500ல் தான் நிற்கணும். சொல்ல வரது புரியும்னு நினைக்கிறேன். குரூப் 4ன்றது சாதாரணமான ஒரு ஈஸியான மெத்தடு கிடையாது வேலைக்கு போகிறது. அதுலேயும் நம்ம புத்திசாலித்தனமாக தான் நம்ம வந்து போராட வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? ஸோ நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உழைப்பு, அந்த உழைப்பில் உண்மையாக உழைக்கணும், சரியான வழிகாட்டலோடு உழைங்க. அந்த சரியான வழிகாட்டலோடு உழைக்கும் போது கரெக்டாக பிளான் பண்ணி புத்திசாலித்தனமாக என்ன பண்ணால் ஜெயிக்க முடியும், என்ன பண்ணால் அதனுடைய ஃப்ரூட்ஸை நம்ம சாப்பிட முடியும் அப்படிங்கிறத. நான் ஃப்ரூட்டுன்னு சொல்கிறது வேற ஒன்றும் இல்லை, பலன். இப்போ நம்ம எந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறதா இருந்தாலும் அதுக்கு ஒரு பலன் கிடைக்கணும். அந்த பலன் கிடைச்சாதான் நம்ம செய்கிற விஷயம் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் ஓல்டு டைலாக் தான், நான் ஒரு டைலாகை சொல்கிறேன். அது என்ன டைலாக் அப்படின்னா, நம்ம எண்ணங்கள் நல்லா இருந்தால் தான் நம்ம செயல்கள் நல்லாயிருக்கும், நம்ம செயல்கள் நல்லா இருந்தால் தான் நம்ம ஜெயிப்போம். அப்போ நம்ம எண்ணங்கள் என்ன நல்லா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எண்ணங்கள் உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா பறந்து விரிஞ்சு தான் இருக்கணும். அதாவது சமூக அக்கறை கலந்த எண்ணமாக இருக்கணும். அதே மாதிரி சுயநலமான எண்ணங்கள் கூடாது. அப்போ சமூக அக்கறை கலந்த எண்ணங்கள் அது என்னன்றதை நான் டீட்டெயிலாக நான் அப்புறம் நான் கிளாஸஸ் அப்போது நான் தொடர்ந்து போடுற வீடியோஸில் நான் பேசுகிறேன் அதை பற்றி. இப்போதைக்கு நான் அதை ஷார்ட்டாக நான் சொல்கிறேன். அப்போது அந்த எண்ணங்களை நல்லா வச்சுக்கிட்டோம்னா செயல்கள் நல்லாயிருக்கும். அந்த செயல்கள் நல்லா இருந்தாவே நம்ம நினைக்கிற அந்த கனியை நம்ம சாப்பிடுவோம். Okay, right. இப்போ பாருங்கள், ஸ்கூல் புக்ஸ் இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ இந்த 38 நாளில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சிலபஸை எடுத்துக்கோங்க. சிலபஸை எடுத்துகிட்டு இப்போ ஜென்ரல் தமிழில் என்ன பண்ணுங்கன்னா ரிவர்ஸில் போங்க. நீங்கள் இது வரைக்கும் படிச்சிருப்பீங்க, படிக்காமல் இருந்தால் சிக்ஸ்த்துலேருந்து ரிவர்ஸில் வேண்டாம், சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துலேயே படிங்க, தப்பு இல்லை. ஆனால் இதை தான் ஃபஸ்ட்டு பண்ணணும். ஓகேயா? அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா 10வது, அடுத்தது 9வது, அடுத்தது 8வது, அடுத்தது 7வது, அடுத்தது 6வது. இந்த புத்தகத்தை மட்டும், நியூ புத்தகத்தை மட்டும் படிங்க. தயவு செய்து நீங்கள் படிச்சிருந்தால் இதை மட்டும் ரிவிஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆசிலேஷன் இருக்குது, கன்ஃபியூஷன் இருக்குது, அதாவது பதட்டம் இருக்குது, பயம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதை தாண்டி போக வேண்டாம், இதுலேயே நில்லுங்க. 10வது, 9வது, 8வது, 7வது, 6வது, ஒரு மாதம் 38 நாள் இருக்குது. இந்த 38 நாளில் இதையே சொல்லட்டுங்க. ஸோ இதை சொல்லட்டும் போது கண்டிப்பாக நமக்கு 75 கேள்விக்கு மேலே வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? புரியுதுங்களா நான் சொல்கிறது? 200 கேள்வியில் 75 கேள்வி இதுதான் வரும், இந்த புத்தகத்துலேருந்து தான் வரும். நியூ புத்தகம் 6, 7, 8, 9, 10. வேறு எதுக்கும் நீங்கள் தாண்டி போகாதீங்க. இதை படிக்கலை அப்படின்னு சொன்னால் இங்கேயே நில்லுங்க. நீங்கள் உதாரணத்துக்கு 9வது படிக்கலைன்னா 9வது முதல்ல படித்து முடிங்க, அதுக்கடுத்தது 10வதுக்கு போங்க. இல்லை 8வது படிக்கலை அப்படின்னு சொன்னால் 8வது முடிச்சுட்டு 9வதுக்கு போங்க. ஸோ ஒரு வேளை இதெல்லாம் படிச்சிருந்தீங்கன்னா ரிவர்ஸ் போடுங்க. இந்த 38 நாள் அப்படியே ஃபிங்கர் டிப்பில் இருக்கிற மாதிரி ரிவர்ஸ் போடுங்க. ஓகேயா? ரைட். அடுத்தது கணிதம். 38 நாள் இருக்குது. நமக்கு மொத்த டாப்பிக்கை கணக்கு பண்ணால் கூட 15 டாபிக் தான் வருது சிலபஸ் படி மேக்ஸில். அப்போ ஒரு நாளைக்கு அரை டாபிக் ப்ராக்டிஸ் பண்ணால் கூட போதும். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு டாப்பிக்கை உண்மையாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எதை பேஸ் பண்ணி அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு அப்படி டவுட்டாக இருந்ததுன்னா ப்ரீவியஸ் ஒரு 5 5 ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்துக்கோங்க. அது ஏதாவது ஒரு 5 கொஷின், குரூப் 2ஓ குரூப் 4ஓ எல்லாம் ஏதோ ஒன்று கலந்து எடுத்துக்கிட்டு அதில் இருக்கிற மேத்தமெட்டிக்ஸை குரூப் 1 கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே சிலபஸ் தான் மேக்ஸ். அப்போ அதனுடைய சிலபஸ் எடுத்துக்கோங்க. அதனுடைய சிலபஸ் எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னால், ப்ரீவியஸ் இயர் கொஷினை வச்சு ஒர்க் அவுட் பண்ணி எதில் கேள்வி கேட்டிருக்காங்கன்றதை வச்சு அதிலே ஒவ்வொரு டாப்பிக்கை ஒர்க் அவுட் பண்ணுங்கள், போதும். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்தது இதை முடிச்சுட்டு ஜிஎஸ் பார்ட்டில் நமக்கு 75 கேள்வி இருக்குது. அப்போ 75 கேள்வியில் மெஜாரிட்டி கொஷின்ஸ் எதுன்னு பாருங்கள். அந்த 75ல் மெஜாரிட்டி கொஷின்ஸு பாலிட்டி எக்கனாமிக்ஸ். இதுக்கு ப்ரூஃப் போன வருஷம் கொஷின் பேப்பர். ஏன்னா பாலிட்டி எக்கனாமிக்ஸை சேர்த்து 25 கொஷின்ஸுக்கு பக்கமாக வந்துருச்சு. அப்படி இருக்கிற பட்சத்தில் 25 தாண்டுமே தவிர 25க்கு குறைவாக இருக்குது. 1 2 குறையலாம், அவ்வளோதான். ஆனால் 25 கொஷின்ஸ் இருக்கும். இப்போ இந்த பாலிட்டி எக்கனாமிக்ஸ் படிக்கும் போது நீங்கள் இந்த கரண்ட் அஃபேர்ஸை சேர்த்து படிங்க. ஓகேயா? இந்த கரண்ட் அஃபேர்ஸை சேர்த்து படிக்கும் போது கண்டிப்பாக கிளிக் ஆகிடும் 25க்கு. இப்போ டார்கெட்டை இந்த 38 நாளில் எதுவுமே படிக்கலைனாலும் இதை மட்டும் பண்ணுங்கள், இதை மட்டும் பண்ணுங்கள், வேறு எதுவும் பண்ணாதீங்க. அடுத்தது யூனிட் 8 and 9 ஒன்றும் இல்லை, நம்ம ஏற்கனவே தமிழ் படிச்சிருப்போம். அந்த தமிழ்லேயே இங்கே 3 கேள்விக்கு பக்கம் வந்துடும். ஸோ அடுத்தது திருக்குறளில் ஒரு 5 கேள்வி வந்துடும். யூனிட் 8 9 இதை பார்க்கலன்னா நான் ப்ரீவியஸ் வீடியோ போட்டிருப்பேன், குரூப் 4ல் 50 டேஸில் எப்படி ரெடி ஆகணும்னு. அதில் நான் அந்த யூனிட் 8 9ல் என்னென்ன கேள்வி கேட்டிருப்பாங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதை நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பாருங்கள், இந்த பாலிட்டி எக்கனாமிக்ஸில் 25, யூனிட் 8 and 9 25. இப்போ பாருங்களேன், 75 மேக்ஸில் ஒரு 25 100, இது ஒன்று 150 கொஷின்ஸ். இந்த 150 கொஷின்ஸுக்கு அட்லீஸ்ட் 140 அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள் இருக்கிற 38 நாளில். ஸோ நீங்கள் ஒரு வேளை படிச்சிருந்து உங்களுக்கு குழப்பமாக இருக்குது, இல்லை உங்களுக்கு கவலையாக இருக்குது, இல்லை உங்களுக்கு வந்து கன்ஃபியூஷனாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல, படித்ததெல்லாம் மறந்து போகிற மாதிரி தெரியுது அப்படின்னா தயவு செய்து இதை மட்டும் ஃபஸ்ட்டு பண்ணுங்கள், வேறு எதுவும் பண்ணாதீங்க. சார் அப்போ ரிமைனிங் சப்ஜெக்ட்ஸ் விட்டுறலாமா? இல்லை, விட்டுற வேண்டாம். என்ன பண்ணுங்க அப்படின்னா ரிமைனிங் சப்ஜெக்ட்ஸை கண்டிப்பாக என்ன பண்ணுங்கன்னா history and INM, geography, science இவ்வளோ தான் இருக்குது. இப்போ அந்த மீதி இருக்கிறதுல புக் பேக்கு, பாக்ஸ் இன்ஃபர்மேஷன், அதுவும் சிலபஸை வச்சு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் கண்டிப்பாக பார்க்கணும். ஒரு 5 கொஷின் பேப்பராவது பாருங்கள். அப்புறம் நியூஸு, இதுக்கு ரிலேட்டாக ஹிஸ்ட்ரி ரிலேட்டான நியூஸு, ஜாகிரபி ரிலேட்டான நியூஸு, சயின்ஸ் ரிலேட்டான நியூஸு ஒரு 6 மாதத்துக்கு மட்டும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதில் இருக்கிற ஒரு 50ல் கண்டிப்பாக நம்ம ஒரு 30+ ஆவது எடுத்துடலாம். ஓகேயா? அதாவது லிபரலாக பார்க்கணும்னு சொல்கிறேன். இதை லிபரலாக பார்க்கணும், இதை நல்லா தரவாக பார்க்கணும். இப்படி நம்ம தரவாக பார்த்துட்டு நல்ல ஒரு போராட்டம் போராடினீங்க, நல்லா அழகாக உழைச்சிங்க, ஒரு புத்திசாலித்தனமாக உழைச்சோம் அப்படின்னு சொன்னால் ஹார்ட் ஒர்க் ஷூர்லி பேஸ். கண்டிப்பாக நம்மளுடைய உழைப்பு நமக்கு கூலி கொடுத்தே தீரும். ஓகேங்களா? ஸோ அந்த கூலி வந்து நம்ம பெறணும் அப்படின்னு சொன்னால் நம்ம எண்ணங்களை நல்லா வச்சுக்கோங்க. அடுத்தவங்களை குறை கண்டுபிடிக்காதீங்க, அடுத்தவங்க மேலேயே வந்து பழிய போட பார்க்காதீங்க. எப்போ பாரு அடுத்தவங்க தான் காரணம் காரணம் காரணம்னு சொல்லி பழகாதீங்க. நம்ம தான் காரணம் அப்படின்னு சொல்லி பழகுங்க. நம்மளை தான் நம்ம டெவலப் பண்ணணும்னு பாருங்கள். நம்ம தான் நம்மளை வந்து டைம் யூட்டிலைஸ் பண்ணணும்னு சொல்லி பாருங்கள். அவங்க ஏமாற்றிட்டாங்க இவங்க ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்கிறதுனால யூஸ் இல்லை. ஸோ அந்த மாதிரி மற்றவங்க மேலே மற்ற விஷயங்களை ரீசன்ஸ் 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 கொடுக்கறத நிறுத்திட்டு நம்மளை எப்படி சரி பண்ணி இதுக்கு ஆப்டாக பயன்படுத்திக்கலான்னு பார்த்து நீங்கள் உழைச்சிங்கன்னா இந்த 2024 குரூப் 4ல் நீங்கள் ஜெயிக்கிறது உறுதி. ஓகேயா? கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேயா? சொல்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், வேற வேண்டாம். இப்போ இதை முடிச்சிட்டோம். ஓகேயா? முடிச்சிட்ட பிற்பாடு நாம் இப்போ அடுத்தது, இது வந்து நான் குரூப் 4க்கு ப்ரிப்பேர் ஆகிறவங்களுக்கு பேசிகிட்டு இருக்கேன். ஆல்ரெடி குரூப் 2ல் தோத்திருந்தால், ஆல்ரெடி ரீச்சபிள் not reachable அந்த மாதிரிலாம் விட்டுருந்தாங்க. அதில் நாட் ரீச்சபிளில் வந்திருக்கலாம், அடுத்தது கவுன்சிலிங் போய் கிடைக்காம போகலாம். அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன். ஆனால் இது வந்து குரூப் 4ல் இப்போ ப்ரிப்பேர் ஆகிறவங்க இதை பண்ணுங்கள். இதை ப்ரிப்பேர் ஆகிட்டு மனசு விடக்கூடாது. இதை ப்ரிப்பேர் ஆகிட்டு மீண்டும் கால்ஃபர் வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்ற மனநிலைக்கு போகாமல் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி படிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அடுத்தது பாருங்கள், நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா குரூப் 2 2A. இதில் இப்போ அங்கே தமிழ் மட்டும் இருந்தது. இப்போ இங்கேயே ஒரு கொஷின் இருக்குது. என்ன அப்படின்னா இதில் வந்து டிகிரி குரூப் 4ல் வந்து டிகிரி ஜாப் ஒன்று இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இங்கேயே ஜென்ரல் இங்கிலீஷ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல. வந்தால் அதுக்கும் ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் ரெடி ஆகிக்கோங்க. ஓகேயா? ரைட்டு. இப்போ இது வந்து பாருங்கள், ஜென்ரல் இங்கிலீஷு, ஜென்ரல் தமிழ், இதில் 100 கேள்வி. இப்போ நம்ம ஆல்ரெடி அங்கே படித்தோமா, அதே தானே இங்கே நம்ம அப்ளை பண்ண போகிறோம். கண்டிப்பாக இங்கேயும் 70 கேள்வி கேட்டுற போகிறாங்க. ஆனால் அங்கே வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணால் ஜாப்பு, இங்கே வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணால் அடுத்தது மெயின்ஸுக்கு போகணும். அதான் இங்கேக்கு அங்கேக்கு டிஃப்ரெண்ட். மெயின்ஸை பற்றி நான் தனி வீடியோவாக போடுறேன்.
இப்போ வந்து ப்ரிலிம்ஸ் நம்ம ஃபஸ்ட்டு லெவலை கிளியர் பண்ணணும், அதுக்கு மட்டும் நம்ம பார்ப்போம். ஓகேயா? ரைட்டு. இப்போ வந்து பாருங்கள், மேத்தமெட்டிக்ஸு அது அங்கே படித்ததே போதும். அது கூட இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணோம்னா போதும். ஜென்ரல் ஸ்டடீஸ் அதே கேள்வி தான் இங்கேயும் ரிப்பீட் ஆகும். கொஞ்சம் நம்ம சிலபஸ் ஓரியன்டாக டெப்த்தாக 11th 12th ஓரியன்டாக சிலபஸ் மட்டும் தேடி கண்டுபிடிச்சி படித்தோம்னாவே போதும். அப்போது அப்படியே வச்சோம்னா குரூப் 2 2A. இப்போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா 2000 ப்ளஸ் வேக்கன்சி வரப்போகுது. நாம் இதை விடக்கூடாது. ஓகேயா? ரைட்டு. இப்போ இதை படிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ இந்த எக்ஸாம் வந்தவுடனே அதுக்கு அடுத்த மாதமே, ஜூன் மாதத்துக்கு அடுத்த மாதம் ஜூலை மாதமே குரூப் 1 எக்ஸாம் வருது. இப்போ அங்கே யூனிட் 8 and 9 நம்ம பார்த்தோம், 25 கொஷின்ஸு. இங்கே பாருங்கள், 60லேருந்து 70 கேள்வி வரைக்கும் போகுது அதே யூனிட் 8 and 9ல். கணிதம் பாருங்கள் 25. அடுத்தது பாலிட்டி எக்கனாமிக்ஸ் பாருங்கள் 20 + 20 +. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 125 ப்ளஸ் கொஷின்ஸ் இங்கேயே வந்துடும். மீதி வந்து ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, சயின்ஸ் தான். இதையும் நம்ம லிபரலாக படிச்சுட்டு இந்த 125 ஃபஸ்ட்டு அடிக்கிறதுக்கு பார்த்துட்டு அடுத்தது இதை நம்ம லிபரலாக படித்தோம்னா, அதனால தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருப்பேன். First preference unit 8 and 9, second preference கணிதம், polity, economics with current affairs, third preference history, geography, science and current affairs. சும்மா அப்படியே நான் சொல்கிற உடனே நீங்கள் பாஸ் அப்படின்னா ஆயிராது. நான் சொல்கிறத நீங்கள் உள்வாங்கிட்டு நீங்கள் போய் அதை செயலில் படிக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணும், ரிப்பீட் மோடில் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி டவுட்டுனா நீங்கள் கமெண்டில் போடுங்க. இல்லைனா என்னுடைய நம்பர் நான் வந்து அந்த என்னுடைய நம்பர் வந்து நான் இது பண்ணுறேன். என்னுடைய நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களுடைய சந்தேகம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம் அல்லது கால் பண்ணலாம். முடிஞ்சால் நான் அட்டன் பண்ணுவேன். நம்பர் வந்து 6380330584 இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். அப்படி இல்லை 9080865712 இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணலாம். ரைட். ஸோ இதுதான் வந்து ஸ்ட்ராட்டஜி. இப்போது நமக்கு ஏஜ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நாம் அப்படியே மேலே வந்தோம்னா யூபிஎஸ்சி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை, அதே தான் பேப்பர் 1 பேப்பர் 2 நெகட்டிவ் மார்க் இருக்குது. இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நெகட்டிவ் மார்க் இருக்குது. ஃபியூச்சரில் டிஎன்பிஎஸ்சிக்கும் நெகட்டிவ் மார்க் கொண்டு வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம். அதுக்குள்ளார ஏன் சார் அதிகம் அப்படின்னா, இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன தப்பு செஞ்சால் -2 மார்க்கு -5 மார்க் வரைக்கும் போகும் அப்படின்றத சாம்பிள் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஃபியூச்சரில் வந்து கண்டிப்பாக யூபிஎஸ்சி ஸ்டாண்டர்டில் மாறிடும். ஸோ அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பாருங்கள், எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி, பேங்கிங், டிஃபென்ஸு. இதில் நான் ஒன்று விட்டுட்டேன். அது வந்து பாருங்கள், யூபிஎஸ்சியில் பேப்பர் 1 ஜிஎஸ் தான், அதே தான் history, geography, science, polity, economics இதுதான் விளையாடும். பேப்பர் 2 சிசாட்டு, இது வந்து ரீசனிங் ஓரியன்டில் இருக்கும், மைண்ட் ஓரியன்டில் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க் இருக்கிறதுனால கம்மி மார்க் எடுத்தாவே நம்ம குவாலிஃபை ஆகி மெயின்ஸுக்கு போயிடலாம். அடுத்தது வந்து பாருங்கள், எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி, பேங்கிங், டிஃபென்ஸு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாங்குவேஜ், Hindi or Tamil, English, Tamil கிடையாது. ஆனால் மீதி வந்து பாருங்கள், அங்கே நம்ம போட்டு பார்த்தோம்ல மேக்ஸ் அதே தான், மேக்ஸில் ஒரு 25, ரீசனிங் 25, ஜென்ரல் ஸ்டடீஸ் அதே தான், கரண்ட் அஃபேர்ஸோட லிங்க் பண்ணி படிக்கணும். இதுதான் சென்ட்ரல் கவர்மெண்ட்னுடைய ஸ்ட்ராட்டஜி. அடுத்தது ஒன்று விட்டுட்டேன், போலீஸ் இதையும் பார்த்துடலாம். போலீஸு இதில் ஒரு 70 கொஷின்ஸ் கேட்பாங்க. அதே வந்து எஸ்ஐயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 140 கொஷின்ஸு இன்ட்டு 2 அவ்வளோதான். ஸோ இங்கேயும் அதே தான். என்ன சார் அப்படின்னா அதே ஜென்ரல் ஸ்டடீஸு. என்ன ஒன்றுனா சயின்ஸுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். எதுலனா எஸ்ஐக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம இந்தியாவில் இருக்கிற ஓரளவுக்கு எக்ஸாமு. அடுத்தது பிஎட் முடிச்சிருந்தீங்க அல்லது டிடிஎட் முடிச்சிருந்தீங்கன்னா பேப்பர் 1 பேப்பர் 2. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் தமிழ் இங்கிலீஷ் 30 30, மேக்ஸு சயின்ஸு. நம்ம வந்து யூஜியில் என்ன டிகிரி படித்தோமோ அதை பேஸ் பண்ணி மேக்ஸ் சயின்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம ஹிஸ்ட்ரி ஜாகிரபி அந்த மாதிரி படிச்சிருந்தோம்னா சோசியல் சயின்ஸ்லேருந்து 60 கேள்வி வரும். சைக்காலஜி வந்து அந்த லேர்னிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி சொல்லிக் கொடுப்போம் அந்த மாதிரியான ஒரு பேப்பரை வந்து நம்ம பிஎட்ல படிச்சிருப்போம். ஸோ அவங்களுக்கு அந்த 30, ஸோ 150 கொஷின்ஸ், அதில் 82 எடுத்தால் கிளியர். இந்த paper 1 paper 2 strategy. So I think ஓவராலாக நான் வந்து ஒரு தெளிவான ஒரு எக்ஸ்பிளனேஷன் எல்லா எக்ஸாம்ஸை பற்றி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ போலீஸ் நம்ம டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுறவங்க கண்டிப்பாக போலீஸ் எஸ்ஐயும் ஈஸியாக கிளியர் பண்ணலாம். எல்லாத்துக்கும் ஒன்று இருக்குது, என்னென்னா ஏஜ் லிமிட்டு அது ஒன்று மட்டும் இருக்குது. கம்யூனிட்டி வைஸ் அது வேரி ஆகும். அதை பற்றி நான் அப்பப்போ நான் வீடியோ போடும்போது நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். இப்போது நான் ஏற்கனவே சொன்னது தான், எந்த பரீட்சையும் விட்டுறாதீங்க. நமக்கு கதவுகள் திறந்த வண்ணம் தான் உள்ளது. அதை பயன்படுத்திக்கிறோமா இல்லையான்றதான் விஷயம். ஸோ மீண்டும் ஒரு தடவை நினைவூட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்ன பண்ணணும்? ஜென்ரல் தமிழ் 10வது 9வது 8வது 7வது 6வது, கணிதம், polity economics unit 8 and 9, இதை தரவாக படிக்கணும் 38 நாளில். மீதி வந்து book back, box, previous year questions, ஒரு நியூஸ் அப்டேட்டு. பாத்ரூம் போகும்போது கூட படிங்க. ஏன்னா அந்த 38 நாள் நம்ம லைஃபே மாற்றும். ஒன்ஸ் நம்ம இதை படித்து கரெக்டாக ப்ரொசீட் பண்ணோம்னா அழகாக குரூப் 1 எழுதலாம், குரூப் 2 2A எழுதலாம், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸும் அட்டன் பண்ணலாம், போலீஸ் எஸ்ஐயும் அட்டன் பண்ணலாம். ஓகேயா? அடுத்தது நீங்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. யார் என்ன சொன்னாலும் உண்மைத்தன்மையை அறிஞ்சு நம்புங்க. ஏன்னா நான் நிறைய கமெண்ட் செக்ஷன் வந்து யூடியூப்பில் நான் பார்க்குறேன். ஒருத்தர் பேசினாவே, யாராவது பேசினாவே அதை வந்து நம்புகிறோம். ஸோ அதை நம்புறதுக்கு முன்னாடி ஒரு தடவை அனாலிசிஸ் பண்ணுங்கள். அது உண்மையா பொய்யா, அது பண்ணால் பாஸ் பண்ண முடியுமா, யாராவது பாஸ் ஆகியிருக்காங்களா அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இல்லை சொல்கிறது உண்மையான்றதை நீங்கள் கொஷின் பேப்பரில் எக்ஸாம் எழுதிட்ட பின்னாடி அதை பார்த்து முடிவு பண்ணுங்கள். ஓகேயா? ஸோ மீண்டும் அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். பயங்கரமாக உழைங்க, ஸ்மார்ட்டாக உழைங்க.
லைஃப்பில் பெரிய இடத்துக்கு வரணும். அதுக்கு இந்த போட்டித் தேர்வு நமக்கு அவசியம். கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கும். ஓகேயா? எப்பயுமே எதை விட்டாலும் நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. எந்த விஷயம் சுற்றி நடந்தாலும் அதை அனாலிசிஸ் பண்ணுங்கள். யார் என்ன சொன்னாலும் கண்மூடின்னு நம்ப வேண்டாம். அதனுடைய உண்மைத்தன்மையை அறிஞ்சு இது பண்ணுங்கள். நான் ஏற்கனவே கட் ஆஃப் வீடியோ ஒருவேளை இந்த குரூப் 2 2A வந்து மிஸ் ஆகிருந்துச்சுன்னா கூட ஃபீல் பண்ணாதீங்க. நாம் நின்றாதான் தோல்வி, நம்ம ஓடிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு தோல்வியே கிடையாது. ஸோ ஓடலாம். ஓகேயா? ஸோ ஓடுற வரைக்கும் நமக்கு வாழ்க்கை எது வரைக்கும் கொண்டு போதோ அது வரைக்கும் ஓடலாம். கண்டிப்பாக அந்த ஓடு என்ன ஒன்றா உண்மையாக ஓடணும், ஸ்மார்ட்டாக ஓடணும், அவ்வளோதான். ஓகேயா? யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும். எப்பயுமே நம்ம எண்ணங்கள் சமூக அக்கறை கலந்த எண்ணமாக தான் இருக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம லைஃப்பில் பெரிய இடத்துக்கு வருவோம். ஓகேங்களா? இல்லை ஏதாவது சந்தேகம் இருந்தால் சொல்லுங்கள். நான் குரூப் 4க்கு தான் ஸ்ட்ராட்டஜி பிளான்னு யூஸ் பண்ணிக்கோங்க. God bless you all, all the best. எல்லாரையும் மீண்டும் நான் பார்க்க இது பண்ணும்போது ஒரு அதிகாரிகளாக எல்லா எக்ஸாம்ஸும் நிறைய எக்ஸாம்ஸில் வந்து ஒவ்வொரு நீங்கள் கிளியர் பண்ண மாதிரி நான் வந்து அதை கேட்கணும். அதை கேட்கும் போது அதை சந்தோஷப்படலாம். ஓகேங்களா? Right, thank you.